வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசம் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் தற்பொழுது கார்த்திகை திருவிழா நடைபெற்று கொண்டுள்ளதுங்க. இந்நிகழ்வைக்கான சோளிங்கர் பெரியமலைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் வருகின்றனர். அவ்வாறு வரும் பக்தர்கள் அதிக அளவில் ரோப்கார் சேவையை பயன்படுத்தி மலைக்கு செல்கின்றனருங்க. தற்பொழுது தமிழகத்தில் புயலுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுங்க. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 29/11/2025 சனிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா வழக்கம் போல இயக்கப்பட்ட ரோப்கார் சேவை பார்த்தீங்கன்னா காற்றின் வீச்சு காரணமாக முதலில் பார்த்தீங்கன்னா மிக மெதுவான வேகத்தில் ரோப்கார் சேவையை இயக்கினாருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ரோப்கார் சேவையை இயக்கும் போது அதிக அளவு காற்று வீச்சின் காரணமாக ரோப்கார் சேவையை இன்னைக்கு தற்காலிகமாக நிறுத்துவதாக கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் காற்றின் வேகம் குறைந்தால் ரோப்கார் சேவை இயங்கும் என அறிவிச்சிருக்காங்க. தற்பொழுதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ரோப்காரை நம்பி வரிசையில் உள்ளனர். தற்பொழுது சோளிங்கர் பெரியமலைக்கு ரோப்கார் சேவையை நம்பி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டுள்ளனர்கள். அவர்களுக்கு இந்த தகவலை சென்றடைய செய்ய அதிகமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.